கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரல் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் ஆறு பெயர் ஆதீஸ்வரன் படிப்பு மெக்கானிக்கல் என்ஜினியரிங் வயது முப்பது கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஆதி குலம் சுத்த ஜாதகம் மிதனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் தொழில் விவரம் ஆக்சென்ஜோர் மாத வருமானம் ஒரு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் சொத்து விவரம் நான்கு ஏக்கர் ஏ மூன்று சைட் நாற்பது சென்ட் என் மெயின் ரோடு மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது அல்லது கணேஷ் எங்கள் யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு என டைப் செய்து வாட்ஸ் அனுப்பவும் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி